உத்திரமேரூர் அருகே சாலவாக்கத்தில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 47வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு உத்திரமேரூர் எம்எல்ஏ க. சுந்தர் கேக் வெட்டி திமுக மூத்த முன்னோடிகளுக்கு சால்வை அணிவித்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தமிழக துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செய்தியாளருமான உதயநிதி ஸ்டாலின் 47வது பிறந்தநாள் விழா நாளை தமிழகம் முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்டம் சாலவாக்கம் பேருந்து நிலையம் அருகே சாலவாக்கம் ஒன்றிய திமுக சார்பில் கேக் வெட்டி திமுக மூத்த முன்னோடிகளை கௌரவிக்கும் நிகழ்ச்சி சாலவாக்கம் ஒன்றிய செயலாளர் டி. குமார் தலைமையிலும் மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் எஸ்.ஆர். வெங்கடேசன், சாலவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் SPVS Sathya Sakthivel முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினரும் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக செயலாளருமான க. சுந்தர் கலந்து கொண்டு கேக் வெட்டி திமுக மூத்த முன்னோடிகளுக்கு சால்வை அணிவித்து வேட்டி சட்டி அணிந்து வழங்கி கௌரவித்தார். பின்னர் பொதுமக்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டவர்களுக்கு கேக் மற்றும் அறுசுவை உணவு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.